ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது வாட்டர் bottle மூடிகளினுடைய நிறங்களும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்களும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த பூமியினுடைய நிலப்பரப்பை விட அதிகமானது நீர்ப்பரப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது குடிக்கக்கூடிய தண்ணியாக இருக்கா அப்படிங்கிறது கேள்வி. நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி இன்றைக்கி எப்படி இருக்குது? ஒரு காலத்தில் குடியை கெடுக்குமாங்க, இன்றைக்கி வந்து குடிநீரும் கூட குடியை கெடுக்கும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே வந்து அந்த காலத்தை மாதிரி நம்ம வந்து குடிநீரை குடிக்கிறது இல்லை. அதுவும் பாட்டில்களில் அடைக்கப்பட்ட அந்த குடிநீரை தான் இன்றைக்கி நன்னீராக நினைத்து நாம் எல்லாருமே வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது கேன் வாட்டராக இருக்கலாம் அல்லது வாட்டர் பாட்டிலாக இருக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி தண்ணீரின் தேவைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்கிறது அந்த வாட்டர் bottle. நிறைய கடைகளில் கயறில் அப்படி தொங்க விட்டுருப்பாங்க அந்த வாட்டர் பாட்டிலை, பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு அதை பார்க்கும்போது எப்படி தோணுச்சுன்னா, இன்றைக்கி நதிகள் எல்லாம் வந்து தண்ணீர் பாட்டிலுக்குள்ளே வந்துடுச்சு, அந்த நதியே அந்த கயத்தில் தற்கொலை பண்ணி தொங்குதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு கற்பனைக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கி நீர்நிலைகளையெல்லாம் பாழாக்கி விட்டு இன்றைக்கி அதை சுத்திகரிக்கிறோங்கிற பேரில் நல்ல தண்ணியை கொடுக்குறோங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து வாட்டர் பாட்டிலை வாங்கி எல்லோரும் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். காலத்தினுடைய கட்டாயம். ஆனால் ஒவ்வொரு பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மூடியோட நிறம் வேறு வேறையாக இருக்கும். எத்தனை பேர் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல. இனிமேல் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சில பாட்டிலோட மூடி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும், சில பாட்டிலோட மூடி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் இருக்கும், சில பாட்டில்கள் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும் மூடி, சில பாட்டிலோட நிறம் கருப்பு நிறத்தில் இருக்கும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஊதா நிறத்தில் இருக்கும், சில பாட்டிலோட நிறங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பு நிறத்தில் இருக்கும். அந்த வெள்ளை, கருப்பு, பச்சை, நீலம், சிகப்பு இதனுடைய அடையாளம் என்ன? எதுக்காக அந்த மூடியோட நிறத்தை அவங்க மாற்றிருக்காங்க? வெள்ளை நிறம் எதை குறிக்குது அப்படின்னா, அந்த தண்ணி வந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், கழிவுகள் நீக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், அந்த தண்ணீர் பதப்படுத்தப்பட்ட தண்ணீர் அப்படிங்கிறனுடைய அடையாளம் தான் அந்த வெள்ளை மூடியை வச்சுருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான தண்ணியை யார் குடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க தான் அந்த பாட்டில் தண்ணியை வாங்கி குடிக்கணும். இது வரைக்கும் நம்ம தண்ணின்னு பொதுவாக வாங்கி குடிச்சிருப்போம். ஆனால் நம்ம என்ன தேவைன்னு பார்த்துருக்க மாட்டோம். இனிமேல் அது மாதிரி பார்த்து குடிக்கிறது நமக்கு நல்லது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் மூடி இருக்கும் சில வாட்டர் பாட்டிலில். இந்த கருப்பு நிறம் எதை குறிக்குது அப்படின்னா, அது வந்து அல்கலைன் சேர்க்கப்பட்ட ஒரு வாட்டர். யாருடைய உடம்புல எல்லாம் பிஹெச் வேல்யூ அதிகமாக இருக்கோ, யாருடைய உடம்புல எல்லாம் அமிலத்தன்மை அதிகமாக இருக்கோ, அந்த அமிலத்தன்மையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, அமிலத்தன்மைக்கு எதிராக தண்ணீரை குடிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த கருப்பு நிறத்தில் உள்ள அந்த மூடி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் பாட்டில்களை வாங்கி குடிக்கணும். அதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான் அந்த கருப்பு நிறம். அந்த நிறம் ஒன்று ஒன்றும் ஒரு அடையாளத்தை நமக்கு சொல்லுது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் இருக்கும் சில பாட்டிலோட மூடி பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன அர்த்தம் அப்படின்னா, இயற்கையான நீர்நிலைகள், இயற்கையான நீரூற்று, அருவிகள் போன்ற இடத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட நீர் அப்படிங்கிறனுடைய அடையாளம் தான் அந்த நீல நிறம். முந்தியெல்லாம் ஒரு காலத்தில் ஆற்றுல தண்ணி ஓடும். இன்றைக்கி தண்ணி ஓடின இடத்துல இன்றைக்கி லாரி ஓடிட்டு இருக்கு மண் எடுக்கிறதுக்காக. அதனால் என்ன ஆகிப்போச்சு, நீர் வளமெல்லாம் குறைஞ்சிச்சு. ஆனால் இயற்கையான நீரை நீங்கள் குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து அந்த ஊதா நிறத்தில் உள்ள மூடியில் உள்ள தண்ணியாக இருந்தால் அது இயற்கையான தண்ணீர் அப்படிங்கிறதுக்கான சாட்சியம் தான் அந்த நிறத்தை சுட்டி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து பச்சை நிறம். பச்சை நிறம் எதை குறிக்குது அப்படின்னா, அதில் உள்ள தண்ணி வந்து சுவையூட்டப்பட்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். வழக்கமாக நீருக்கு வந்து நிறமும் கிடையாது சுவையும் கிடையாதுமாங்க. ஆனால் அந்த பச்சை கலர் மூடியில் உள்ள தண்ணியை நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா மற்ற தண்ணீரை விட கொஞ்சம் சுவை ஊட்டியே அதில் வந்து சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி சிகப்பு நிறத்தில் சில மூடிகள் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி பாட்டில் அதிகமான உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது அந்த எலக்ட்ரோலைட்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, சில நேரத்தை சக்தி இழந்துச்சுன்னா அந்த எலக்ட்ரோலைட் தண்ணியை குடிப்பா அப்படிம்பாங்க. உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்கள், விளையாட்டு வீரர்கள், இவங்க எல்லாரும் குடிக்கிற தண்ணி பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய மூடி எப்படி இருக்கும்னா சிகப்பு நிறத்தில் இருக்கும். அப்படி மூடியினுடைய ஒவ்வொன்றுடைய நிறத்துக்கு பின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரினுடைய அடையாளம் அதில் இருக்குது. பச்சை எப்படி வந்து சுவையூட்டப்பட்டதோ, நீல நிறம் எப்படி இயற்கையான தண்ணீர் என்பதை சுட்டி காட்டுகிறதோ, வெள்ளை நிறம் எப்படி அது வந்து பதப்படுத்தப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட நீர் என்பதை சொல்கிறதோ, கருப்பு நிறம் எப்படி அது வந்து அல்கலின் சேர்க்கப்பட்ட ஒரு தண்ணீர் என்பதை சொல்கிறதோ, அதுபோல சிகப்பு நிறம் என்பது அது வந்து எலக்ட்ரோலைட் சேர்க்கப்பட்ட உடல் உழைப்பு அதிகமாக செய்யக்கூடியவர்களுக்கான நீர் என்பதை அது வந்து குறிப்பிடுகிறது. இனி நம்ம தண்ணி குடிக்கும்போது பாட்டிலோட மூடியை பார்த்து நம்முடைய தேவையை அறிந்து நம்ம குடித்தா இன்னும் நமக்கு பல பயன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.